ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. எங்கே பார்த்தோன்னா நம்ம ராஜராஜனுக்கு வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதா கார்த்தி மொட்டை மாடிக்கு கூட்டிகிட்டு போய் நம்ம ராஜராஜனை ரூமில் வச்சுட்டு, மாமா யார் கதவை வந்து தட்டினாலும் திறக்க வேணாம், எப்படியோ சமாளிச்சிடுங்க, நான் எப்படியோ பூஜையை முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னுட்டு கார்த்தியும் மயிலும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சந்திரா என்ன பண்ணுறாங்கன்னா நேரா சிவனாண்டி கிட்ட, ஏங்க அவன் இந்த மண்டபத்திலேயே இல்லைங்க, மாமாவை ரெடி பண்ணி கூட்டிட்டு வரதா மேலே போயிட்டான், எனக்கு என்னமோ கண்டிப்பாக அவன் கோவிலுக்கு தான் போயிருப்பானோன்னு சந்தேகமா இருக்கு அப்படின்னு போதும், இங்கே பாரு அப்படி அவன் அங்கே வந்தா நம்ம ஆட்கள் சொல்லுவாங்க, சந்திரா நீ தேவையில்லாம உன் அக்கா கிட்ட வாயை கொடுத்து வம்பு இழுக்காத, ஏன்னா இப்போ நீ என்ன சொன்னாலும் உன் அக்கா நம்ப மாட்டா அப்படின்னதும், ஆமாங்க நீங்க சொல்றதும் சரிதான், இன்னைக்கு அவன் கையும் களவுமா நல்லா வசமா மாட்டிக்க போறான் அப்படின்னு சந்திரா வந்து ரொம்ப ஹாப்பியா பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கார்த்தி வந்து சரியா கோவிலுக்கு வந்துடுறாங்க. இது வந்து சிவனாண்டியோட ஆள் பார்த்துட்டு, ஐயா அந்த ராஜ ராஜா வந்து வந்துட்டான் அப்படின்னு போதும் சூப்பர், அவன் அங்க என்னெல்லாம் பண்றானோ அத்தனையும் வீடியோ எடுத்து என்னோட ஃபோனுக்கு அனுப்பி வை அப்படின்னதும் உடனே ரொம்ப ஹாப்பியா வந்து சிவனாண்டி விஷயத்த சந்திரா கிட்ட சொல்றாங்க. சூப்பருங்க அதான் வேலை அப்படின்னதும் இங்க பார்த்தோம்னா வந்துட்டியாப்பா வாப்பா, உனக்காகத்தான் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு பாட்டி வந்து சொன்னதும், சரி பாட்டி அங்க டைம் ஆச்சு அப்படின்னுட்டு நல்லபடியா வந்து காட்டி பூஜையை வந்து முடிச்சிடுறாங்க. சரிங்க பாட்டி டைம் ஆச்சு நான் கிளம்புறேன் அப்படின்னுட்டு கிளம்பும் போதும் இந்த பக்கம் என்ன இது, அப்பா போய் எவ்வளோ நேரம் ஆச்சு, பொம்பளைங்க கூட இவ்வளோ டைம் எடுத்து ரெடி ஆக மாட்டாங்க. அக்கா என்னக்கா, ஆமா அக்கா போய் பார்த்துட்டு வா அப்படின்னு போது, இங்க பாரு வருவாங்க அதான் டைம் கிடக்கல அப்படின்னு போதும், இல்லக்கா எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, எப்ப பார்த்தாலும் உனக்கு சந்தேகம் தானா அப்படின்னு சந்திரா திட்டுறாங்க. ஐயோ இல்லக்கா எவ்வளோ நேரம் ஆச்சு, என்னாச்சு ஏதாச்சும் தெரியலையே அப்படின்னு போதும், ஐயோ சகல மாட்டிக்க போறானே, சரி சின்னத்தை இப்ப என்ன போய் பார்க்கணும் அவ்வளோ தானே, போய் நானே கூட்டிட்டு வரேன் அப்படின்னுட்டு மயில் வந்து கிளம்பும் போது, இங்க பாருங்க இருங்க நானே போறேன் அப்படின்னுட்டு சந்திரா என்ன பண்றாங்கன்னா நேரா மொட்டை மாடிக்கு போறாங்க. நேரா மாடிக்கு போறாங்க. அங்க போய் கதவை தட்டுறாங்க. மாமா கதவை திறங்க அப்படின்னும் போது உடனே ராஜராஜன் வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ மாப்பிள்ளை இன்னும் வரல, இப்ப நான் என்ன பண்றது ஒன்றும் புரியலையே அப்படின்னு போதும், மாமா உங்ககிட்ட தான் சொல்ற கதவை திறங்க, ஆமா ரெடி ஆயிட்டீங்களா, இங்க பாரு சந்திரா ரெடி ஆனா நானே வந்திருப்பேன்ல, நீ முதல்ல கிளம்பு நான் வரேன் அப்படின்னு போதும், மாமா என்ன பேசிட்டு இருக்கீங்க, ரெடி ஆகலையா, அது என்ன மாமா எவ்வளோ நேரம் ஆச்சு நீங்க வந்து, கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆச்சு, இன்னுமா ரெடி ஆயிட்டு இருக்கீங்க, அக்கா அவங்கள கூட்டிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு போதும் உடனே நம்ம ராஜராஜனுக்கு என்ன பண்றனே புரியல. சந்திரா நான் தான் சொல்றேன்ல நீ கிளம்பு அப்படின்னு போது சரி நீங்க ரெடி ஆகுறீங்க, ஆமா அந்த ராஜாங்க அவனை அக்கா கூப்பிடுறாங்க வர சொல்லுங்க அப்படின்னு போது இங்க பாரு நீ போ, மாப்பிள்ளை தான் என்ன ரெடி பண்ணிட்டு இருக்காரு. இல்ல மாமா எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, இப்போ நீங்க திறக்கல நான் கூச்சல் போட்டு எல்லாரையும் கூப்பிடுவேன் அப்படின்னும் போதும் ராஜராஜன் வந்து கதவை திறக்கிறாங்க. பார்த்தா அங்க வந்து ராஜாவை காணோம். ஆமா எங்க அந்த ராஜா? மாப்பிள்ளை எனக்கு முதலே கீழே போயிட்டாரு அப்படின்னு போதும் இல்ல இதுல ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்கு, இதை நான் அக்கா கிட்ட கண்டிப்பா சொல்லியே ஆகுவா அப்படின்னதோ சந்திரா சொல்றத கேளு அப்படின்னு ராஜன் தடுக்கிறாங்க. உடனே கீழே ஓடி வந்து அக்கா நான் சொன்ன போலாம் நீ நம்பல, அந்த ராஜா இருக்கால இன்னைக்கு அந்த கோவில்ல வந்து கும்பாபிஷேக பூஜை பூஜைக்காக ஒரு பூஜை பண்றாங்க, அதுக்கு தான் அவன் போயிருக்கான். ஏன் தெரியுமா, அவன் தான் சேதுபதியோட பேரன். ஐயோ இந்த நல்ல நாள்லயும் நீ உன்னோட பிரச்சனைய ஆரம்பிச்சிட்டியா சந்திரா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி திட்டுறாங்க. இங்க பாருக்கா உனக்கு தெரியுமா, நாம கீழே ரெடியாக சொல்லியும் அவன் மாமாவை கூட்டிட்டு மேல போனா எதுக்கு தெரியுமா, மாமாவை ரூம்ல விட்டுட்டு அங்க இருந்து பூஜை பண்ண கோவிலுக்கு போயிட்டாக்கா. இப்போ நீ நம்ப மாட்டல, அந்த வீடியோவை என் கையில தான் இருக்கு அப்படின்னு போது சந்திரா என்ன உளர்ற நீ? ஆமாக்கா நான் எத்தனை வாட்டி சொல்லியிருப்பேன், ஆனா நீ தான் என்ன நம்பாமலே விட்டுட்ட. இன்னும் கொஞ்ச நேரத்தால அவனை பற்றிய எல்லா ஆதாரத்தையும் நான் உன்கிட்ட காமிக்கிறேன், முதல்ல அவன் ரூம்ல இருக்கானான்னு வந்து பாரு அப்படின்னதும் இங்க பாரு அப்படி மட்டும் நீ சொல்ற மாதிரி மாப்பிள்ள ரூம்ல இருந்தாரு, இதுக்கப்புறமா உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னுட்டு ஒட்டுமொத்த பேரும் போய் கதவை தட்டுறாங்க. பார்த்தா கார்த்தி வராங்க. அத்தை என்ன ஆச்சுத்த, ரெடி ஆயிட்டீங்களா, மாமாவை கூட்டி வரவா அப்படின்னதும் ஐயோ அக்கா நான் வந்து பார்த்தப்போ மாமா மட்டும்தான் இருந்தாரு, எங்க மாமாட்ட வேணும்னா கேட்டு பாருங்க அப்படின்னும் போது என்ன சந்திரா பேசிட்டு இருக்க, நான் இப்பதானே கதவை திறக்க, நீ போ நானும் மாப்பிள்ளையும் வாரேன்னு சொன்னோம்ல அப்படின்னும் போது மாமா நீங்க கூட சேர்ந்து பொய் சொல்றீங்களே, இங்க பாரு என் புருஷனுக்கு பொய் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, அவருக்கு பொய் சொல்லவும் வராது. இங்க பாரு சந்திரா இன்னொரு வாட்டி எப்படி பிரச்சனை பண்ணினா கண்டிப்பா தங்கச்சின்னு கூட பார்க்க மாட்டேன், உன்னை வீட்டை விட்டு விரட்டியே அடிச்சிருவேன், ஞாபகம் வச்சுக்கோ. இன்னொரு வாட்டி மாப்பிள்ளைய பத்தி அது இதுன்னு பேசுன அவ்வளவுதான் அப்படின்னு பயங்கரமா திட்டினதும் உடனே சந்திரா வந்து சரிக்கா நீ நம்பாம போ, ஆனா இந்த மணமேடையில இருந்து இந்த மண்டபத்தில இருந்து அவன் வெளியே போனதுக்கு என்கிட்ட சாட்சி இருக்குக்கா, இந்த வீடியோ மட்டும் பாரு அப்படின்னு போதும் இங்க பாரு சந்திரா இனி என்ன வீடியோ காட்டினாலும் சரி சத்தியமா நான் நம்ப போறதும் இல்லை, எனக்கு அந்த வீடியோ வேணாம் அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி போனதும் உடனே நம்ம சந்திரா வந்து அக்கா நீ பார்க்காம இருக்கலாம், ஆனா நான் காமிக்காம விட மாட்டேன் அப்படின்னு போதும் உடனே கார்த்தி குறுக்க வந்துடுறாங்க. இருங்க என்னோட வீடியோ பாக்குறது இருக்கட்டும், முதல்ல உங்க வீடியோவை பார்த்துட்டு போங்க அப்படின்னு சிவனாண்டியும் சாமுண்டீஷ் நம்ம சந்திராவும் சாமுண்டீஸ்வரி கதையை முடிக்க திட்டம் போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த வீடியோ வந்து கார்த்தி எடுத்து வச்சிருப்பாங்க.
அதை வந்து பார்த்ததும் சந்திராவுக்கு தூக்கி வாரி போட்டுருது. டேய் என்னடா இதை காட்டினா அக்கா நம்பிடுவாளா? இங்கே பாரு, அதை காட்டினா எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும். ஆனால் கண்டிப்பாக அத்தை ஒரு காலத்தில் என்ன மன்னிச்சிடுவாங்க, உன்னை மன்னிக்க மாட்டாங்க. ஏன் தெரியுமா? நீ வந்து துரோகி. நான் ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் நடிச்சிட்டு இருக்கேன், ஆனால் நீ ஒரு கெட்ட விஷயத்துக்காக நடிச்சிட்டு இருக்க. எனக்கு ஒன்றும் வீட்டை விட்டு போகிறது பெரிய விஷயம் கிடையாது, ஆனால் கூடவே சேர்ந்து நீ தான் வருவ, பரவாயில்லையா அப்படின்னு போதும். டேய் உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா, இங்கே பாருங்க, இங்கே வீரவசனம் பேசாம போய் வீடியோவை காட்டுங்க அப்படின்னதும் உடனே நம்ம சந்திராவுக்கு கை கட்டே போட்டுடுறாங்க கார்த்தி. இதோட இந்த ப்ரொமோ.